மேலே.
5 5 10 எங்க பசங்கனாலே கெத்து நடுவர்களே. அவங்க கிட்ட வந்து என்ன பேச்சு பேசுறதுக்கு இவங்க எல்லாம் வந்திருக்காங்க.
ஆ.
நீங்களும் தீர்ப்பை பார்த்து தான் சொல்லணும் நடுவர் அவர்களே. ஒரு விஷயம் நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க, வாழ்க்கை எது தெரியுமா ஆரம்பிக்குது? எதுல ஆரம்பிக்குது நடுவர் அவர்களே?
அதையும் நீங்களே சொல்லிடுங்க.
திருமணத்துலதான் வாழ்க்கையை ஆரம்பிக்குது நடுவர் அவர்களே.
ஆ.
எங்க பசங்க முன்னையெல்லாம் பாத்தீங்கன்னா கல்யாணம் எப்படி நடக்குதுன்னா, அந்த காலத்துல எல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா வீட்டுல வந்து ஒரு பெரிய ஜல்லிக்கட்டு காளை வளர்த்தி வச்சிருப்பாங்க.
ஆனால் நான்
இல்லைன்னா ஊரோரத்துல ஒரு சண்டாக்கல்லை நிறுத்தி வச்சிருப்பாங்க.
ம்
அந்த சண்டாக்கல்லை தூக்கி காமிக்கணும். அந்த ஜல்லிக்கட்டு காளையை அடக்கி காமிச்சாதான் கல்யாணம்.
ம் ஆ
முதல்ல அப்படிதான் இருந்துச்சு. நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த ஜல்லிக்கட்டு காளையை அடக்குனாதான் கல்யாணம்னா இந்த எதுக்கால கடைசியில உட்காந்துருக்கான் பாருங்க எதிரணியில், அவனுக்கெல்லாம் கல்யாணம் நடக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? சரி, அதுதான் போனா போட்டு நடுவர் அவர்களே.
ஆ ஆ
உங்களுக்கு தான் கல்யாணம் நடந்திருக்குமா? நீங்க யோசிச்சு பாருங்க.
ஆ
அது உங்க முகத்தை பார்த்தா கட்டி இருக்கிற பசுமாட்டை கூட அவுத்துட்டு வர ஒரு மாதிரி தெரியல. ஆனா இன்னைக்கு எங்க பசங்க என்ன தெரியுமா பண்றாங்க?
ஆ
மேட்ரிமோனிங்கிற எத்தனையோ மேட்ரிமோனி இருக்குது. சும்மா வந்து ரெஜிஸ்டர் பண்ணி வைக்கிறாங்க நடுவர்களே. வெப் கேமரால பாத்துக்கிறாங்க, வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணிக்கிறாங்க, ஃபேஸ்புக்ல எல்லா வேலையும் பண்றாங்க நடுவர்களே. கடைசியா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, புடிச்சா வச்சுக்கிறாங்க, பிடிக்கலன்னா OLXல போட்டு வித்துட்டு போயிட்டே இருக்காங்க நடுவர்களே. எவ்வளவு திட்டமிட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க சொல்லுங்க.
விளங்கிரும்.
சரி, அதுக்கு முன்னாடி ஒருவேளை இப்படி கல்லூரி பருவத்துல ஒரு காதல் அப்படின்னு வந்துச்சுன்னு வச்சுங்களேன், எங்க பசங்க ரெண்டே ஃபார்முலா தான் அப்ளை பண்றாங்க.
ஆ ஆ
திட்டமிட்டு என்ன தெரியுமா? ஆனா அந்த ஃபிகர் ஆகாட்டி அடுத்த ஃபிகர் போயிட்டே இருப்பா அப்படின்னு போயிட்டே இருங்க நடுவர்களே. பாத்தீங்களா எப்படி விசில் பறக்குதுன்னு?
எந்த காலேஜிலம்மா வேலை செய்கிறீங்க?
சரி, முன்னையெல்லாம் அதெல்லாம் கம்மன் இருங்க நடுவர்களே.
ஆ
முன்னையெல்லாம் பாத்தீங்கன்னா கல்யாணத்துக்கு பொண்ணை கூட்டிட்டு வர்றாங்க மணமேடைக்குன்னு பாத்தீங்கன்னா கழுத்து ஃபுல்லா நகை போட்டு முன்னாடி ஃபுல்லா பூவை கட்டி பாத்தீங்கன்னா பொண்ணு இருக்குதா இல்லையானே தெரியாது நடுவர்களே. அப்படி கூட்டிட்டு வருவாங்க. பல நேரத்துல பொண்ணையே மாத்திருவாங்க. காட்டுறது ஒரு பொண்ணா இருக்கும், கல்யாணம் பண்ணி வைக்கிறது வேற ஒரு பொண்ணா இருக்கும் நடுவர்களே.
ம்
இன்னைக்கு எங்க பொண்ணுகிட்ட இந்த வேலையை நடக்காது. ஏன் தெரியுமா? குத்தாட்டம் போட்டு தான் மேடைக்கே வருவோம் நாங்க.
ஆ
சரிங்களா? மாப்பிள்ளை பாப்பாரு, ஐயோ புள்ள கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த குத்து குத்துது, கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன குத்து குத்தும் அப்படின்னு நினைச்சிட்டு அதுக்கப்புறம் வாயே திறக்க மாட்டாங்க நடுவர்களே.
ஆ ம்
முன்னாடியே பிளான் பண்றோமா இல்லையா நடுவர்களே?
ஆமாம்.
எதையுமே பிளான் பண்ணி பண்ணணும் நடுவர்களே. இல்லைன்னு வச்சுங்க எல்லாமே பிரச்சனை தான்.
ஆ
சரிங்களா? இப்போ நிறைய விஷயம் இருக்குது சொல்றதுக்கு. ஆனா இப்போ நேரம் குறைவா இருக்கிறதுனால இப்போ குழந்தை பிறந்ததுல இருந்து எங்க பசங்களுக்கு எல்லாமே ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா பிரெக்னண்டா இருக்கும்போது ஸ்கூல் இந்த ஸ்கூல் தான் ஃபிக்ஸ் பண்றோம், பெஸ்ட் ஸ்டடிஸ் கொடுக்குறோம். எத்தனை முதல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா எத்தனையோ குழந்தைகள் இருக்கு. இப்போ ஒன்னே ஒண்ணுதான் கண்ணே கண்ணுன்னு வச்சிருக்கோம். எல்லாத்துக்கும் பெஸ்டா கொடுக்குறோம், பெஸ்ட் ஸ்டடிஸ், பெஸ்டா வந்து காலேஜ், பெஸ்ட் கல்யாணம், எல்லாமே பெஸ்டா பண்றோம் நடுவர்களே. அது மட்டும் இல்லைங்க, நிலாவை காட்டி சோறு ஊட்டுற காலமெல்லாம் போய் இப்ப நிலாவுக்கே போய் சோறு சாப்பிடுற அளவுக்கு நம்மளுடைய விஞ்ஞானம் அறிவியல் வளர்ந்துருச்சு நடுவர்களே. அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல பசங்கெல்லாம் நிச்சயமாக திட்டமிட்ட பாதையில் தான் போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ எல்ஐசி இவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்குதுன்னா என்ன காரணம் நடுவர்களே? திட்டமிட்ட பாதையில் எங்க பசங்கெல்லாம் போயிட்டு இருக்கிறதுனால தானே எல்ஐசி சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்குது. அதனால நடுவர்களே, பார்க்க தெரிந்தால் பாதை தெரியும், பார்த்து நடந்தால் பயணம் தொடரும், பயணம் தொடர்ந்தால் கதவு திறக்கும், கதவு திறந்தால் காட்சி கிடைக்கும், காட்சி கிடைத்தால் கவலை தீரும், கவலை தீர்ந்தால் வாழலாம், வாழ நினைத்தால் வாழலாம், திட்டமிட்டு வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில் என்று சொல்லி நல்ல வாய்ப்பு. நன்றி.